திருவேற்காடு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவில் சார்ந்த வேதபுரீசர் பதிகம். சீர்பூத்த ஓங்கார திருவாகி அருவாகி செய்ய நிற உருவமாகி சீர்தரும் தேவியாய் தேவாதி தேவனாய் திருஞான குழவியாகி பேர் பூத்த கருமாரி வேர்க்கண்ணி மணக்கோலம் புரிவேத புரியுமாகி பாரெல்லாம் புகழ்கின்ற தொண்டபல வேற்காட்டு பதிவேத புரிநாதனை நேர் பூத்த திரிசூலம் மழுமானும் உடுக்கையுறும் நிமலனை வாழ்த்தி செய்க்க நிலைஞான நாயகன் கலைஞான நாயகன் நிகரிலா கணநாயகன் தார்பூத்த மார்பினன் தீங்கனியை கரமுற்ற திருவலம் புரி நாயகன் தன்னருள் முன்னிற்க தண்டமிழ் கவிதைகள் சரமாரியாய் பொழியுமே. அருவாகி உருவாகி அருவுருவ நிலையாகி ஆதியாய் அனாதியாகி அருளாகி அறிவாகி அன்பாகி அகிலமும் அறியாத ஒளியும் ஆகி திருவாகி தேசாகி சித்தாந்த வேதாந்தம் சீருற்ற நாதாந்தமும் திகழ்கின்ற யோகாந்த போதாந்த கலாந்தமும் தேடறிய பொருளதாகி மறுவாகி மலராகி மலரில் உரை மனமாகி மலையாகி கடலும் ஆகி மண்ணாகி விண்ணாகி மற்றுமுல உலகமாய் மாண்புடன் இலங்குகின்ற karumari தேவியாய் வேர்க்கண்ணியாய் அன்று கலியான கோலமாகி திருமிக்க இடமமர வேற்காட்டு பதிவாழும் சிவவேதபுரிநாதனே. கலையோங்கும் மனமுற்று கருத்தோங்கும் அறிவுற்று கணஞான மோனம் உற்று கருமாரி தாளினையை குண்டலி என போற்றும் கடுந்தவ சீலம் எய்தி நிலையோங்கும் நற்றமிழின் இயலுணரும் நெறியுற்று நவையற்ற ஞானம் உற்று நிலமெலாம் புகழாதி பகவனெனும் உருவினை நல்மன கோலமாகும் தலையோங்கும் காட்சியை காண்கின்ற மாட்சியால் தனி இன்ப மேனி உற்று தவம் புரிந்து அருகிருந்து ஐந்தெழுத்து ஓதிடும் தமிழ் கும்ப முனிவன் உள்ள வலை ஓங்கி வந்தமிழை வளர்க்கின்ற வடிவழக வளர்கருணை ஓங்குகின்ற வாழையாம் கருமாரி வேர்க்கண்ணி சிவசக்தி மகிழ்வேத புரிநாதனே. ஆதியில் தானவர் செய் ஆட்சியால் அல்லலுறும் அமரர்கள் நடு நடுங்கி அரகர சங்கர அம்பிகை மணாலனே அனற்கரத்தேந்தி நின்றோய். சோதியில் சோதியாய் துலங்கிடும் பரதேவ துன்பந்தனை துடைத்து தூய நல் வாழ்விந்து காவேன கதறியே தொழுதழுது போற்றிடுங்கால் காதலுடன் அஞ்சலேன வரமீந்து பின் சென்று கணத்தினில் மீள் பொருட்டு கருணை வேர்க்கண்ணியலை அழைத்தனை அன்னையும் திருநீறு எய்தி இன்ப நாதமுறும் ஈசானன் திக்கினில் புற்றினில் நாகமாய் ஐந்தொழிலையும் நிகழ்த்தும் கருமாரி வேர்க்கண்ணி உலமகிழும் நிலைவேத புரிநாதனே.